ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. தக் லைஃப் படத்துடைய பிரச்சனை வந்து நேற்று கர்நாடகாவோட உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அதில் அந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல்ஹாசன் மொழியில் அறிஞரா, அவர் மன்னிப்பு கேட்டால் அந்த பிரச்சனை முடிஞ்சிடுமே, அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லியிருக்காரு. கமல்ஹாசன் என்னுடைய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்குது, ஸோ நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் வந்து நான் ரிலீஸ் பண்ணலை, அதை 10ஆம் தேதி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு கச்சா ஒரு பச்சை தமிழனா தமிழச்சிக்கு பிறந்த ஒரு ஆண்மகனாக தைரியமாக சொல்லியிருக்கா. அவருக்கு நம்ம சேனல் மூலமாக அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். தக் லைஃப் படத்தை எல்லாரும் திரையரங்கு போய் பார்த்து நம்மளுடைய தக் லைஃபுக்கு ஆதரவு கொடுக்குன்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். படம் நல்லா இருக்கோ இல்லையா ரெண்டாவது விஷயத்தில் இது நம்ம கௌரவ பிரச்சனை. ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி வந்து நம்மளை வந்து இது பண்ணணுமா? நம்ம என்ன தப்பாக சொல்லிட்டோம், நம்ம ஏன் பயப்படணும்? கன்னட விலை மாது மகன் வாட்டாள் நாகராஜன் ஒரு விலை மாது மகன் இருக்கிறான். இந்த வார்த்தையை சொல்ல நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா அவனோட அந்த அவனுக்கெல்லாம் மரியாதை தேவை கிடையாது. அந்த நாய்க்கெல்லாம் எது கொடுக்கணும்? தமிழர்களை வந்து கன்னடர்களுக்கு ஒரு பகையை ஏற்படுத்துன்ற ஒரு ஈனப்பிறவி வேசி மகன் மாதிரி நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஆளுக்கு நம்ம ஏன் மரியாதை கொடுக்கணும்? ஸோ அதனால் அது தேவை கிடையாது. அந்த மரியாதைக்கு அந்த நாய் தகுதி கிடையாது. ஸோ அந்த நாள் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கன்னட நம்ம தக்லை படத்தை நம்ம ஆதரவு கொடுக்கணும். 10ஆம் தேதி இந்த கேஸை பார்த்துக்கலான்னு கர்நாடகா ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில பாஜக தலைவர்கள் வந்து இது பண்ணாங்க. மரியாதைக்குரிய நம்ம அக்கா வானதி அவர்கள் கமலஹாசன் மன்னிப்பு கேட்டிருந்தால் பிரச்சனை தவறாக இருக்கு, அவர் பேசியது தவறு, என்ன தவறாக பேசிட்டாருன்னு தெரியல, அக்கா ஏன் இப்படி பேசுகிறாங்க நமக்கு ஒன்றும் புரியலையே, அக்கா ஏன் இந்த வார்த்தையை விடுறாங்க, அக்கா ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க மேலே எனக்கு மரியாதையும் பண்பாடு ரொம்ப அதிகம். ஆனால் தமிழை விட கன்னடம் வந்து பெரிய மொழியான அக்கா கிட்ட நான் ஒரு கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். அக்கா சொல்லுங்க அக்கா, தமிழிசை அக்கா, கமலஹாசன் அவர்கள் எப்படி தன்னா தப்பாக சொல்லிட்டாருன்னு நீங்கள் ஏன் கண்டனம் சொல்கிறீங்க அவருக்கு? தமிழை விட கன்னடம் பழமையான மொழியா நான் கேட்குறேன். இல்லை, வரலாறே சொல்லுது. ஆனால் அவர் பேசியது தவறு, மொழி பிரச்சனை உருவாக்க, அப்படி என்ன மொழி பிரச்சனை உருவாக்க பார்த்தாருன்னு என்ன தப்பான வார்த்தை அவர் சொன்னார் அக்கா சொல்லுங்கள். ஏன் இப்படி பேசுறீங்க? தப்பு. ஸோ தமிழக பாஜக தலைவர் தமிழர்களாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கர்நாடகா உள்ளவங்க கன்னடர்களாக காங்கிரஸும் பாஜக கை கோர்றாங்க. ஆனால் ஒரு தமிழ் மொழிக்கு துரோகியாக தான் நீங்கள் தமிழக பாஜக தலைவர் இருக்கீங்க. அண்ணாமலை உட்பட எல்லாருமே தமிழின துரோகிகள் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அப்படி இருக்குது. நான் வாட்டல் நாகராஜன் அவர்களை அப்படி தவறாக பேசுறது வந்து அவர் வருத்தப்படுற அளவுக்கு நான் ஆக்கிட்டேன். ஏன் இந்த வார்த்தையை நான் விடுற அளவுக்கு ஆகிட்டேன். ராஜபக்சே விட வெறுக்கக்கூடிய அளவு ஒரு மனிதராக இப்போ வாட்டல் நாகராஜ் ஆகிட்டார் தமிழர்கள், கர்நாடகா உள்ள தமிழர்களுக்கு. ஸோ இதை வந்து நான் ஏன் அப்படி சொன்னதை வந்து வருத்தப்படுறேன். ஓகே, என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.